கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிற மாணவன் ஒரு பட்டதாரியாக உயர வேண்டும் என்று எண்ணத்திலே இருக்கிற பெற்றோர்கள் வீட்டுக்கு கடைக்கு சென்று துணி வாங்கி விட்டு வருவதாக சென்றவன் இரவு 10 மணிக்கு நான் வந்து கொண்டிருக்கிறேன் என்று பதில் சொல்லுகிறவன் காலையிலே செய்தி வருகிறது, அவன் மரணம் அடைந்து விட்டான் என்று செய்தி வந்தால் அந்த குடும்பம் எவ்வளவு பதற்றம் அடைந்திருக்கும் என்பதை நம்மாலே புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே அவன் எப்படி மரணமடைந்தான் என்பது இன்னைக்கும் பல கேள்விகள் அதுக்குள்ளே இருக்கிறது. காவல்துறை என்ன சொல்லுகிறது? அவன் வாகனத்திலே ஓட்டி வருகிற போது அந்த வாகனத்தை மிக வேகமாக ஓட்டி இருக்கிறான். அதிலே தடுமாறி பக்கத்திலே இருக்கிற மின்சார கம்பத்திலே மோதி அவன் மரணம் அடைந்து விட்டான் என்பது காவல்துறையுடைய வழக்கு. நான் அப்படியானால் கேட்கிறேன், ஒரு மனிதன் மரத்திலே மோதி இறக்கிறார் என்று சொன்னால் அவன் ஓட்டி வந்த அந்த வாகனம் என்னவாக இருக்க வேண்டும்? அந்த வாகனம் சிதைந்திருக்காதா? அந்த வாகனத்துடைய கண்ணாடிகள் அவனுக்கு அடி வயிற்றிலே ஒரு காயம் இருக்கிறது. சாதாரணமாக வாகனத்திலே சென்று மோதினால் நாம் தலை அடிபடும், கை கால்கள் அடிபடும். ஆனால் நடு வயிற்றிலே ஏற்படுகிற காயம் எப்படி ஏற்பட்டது என்கிறது போன்ற பல கேள்விகள் எல்லாம் அதில் எழும்புகிறது. எனவேதான் அது மட்டுமல்ல, சரி, ஒரு விபத்து நடக்கிறது, வாகனத்தை பிடிக்கிறார்கள், அந்த பையனுடைய உடலை எடுக்கிறார்கள். காவல்துறை என்ன செய்திருக்க வேண்டும்? உடனடியாக குள்ளஞ்சாவடியில இருந்து அரசகுழி என்பது 20 கிலோமீட்டர், ஒரு 15 நிமிஷத்துல அங்க வந்துடலாம். காவல்துறை நேரடியாக வந்து அந்த பெற்றோர்களை பார்த்து, உங்களுடைய பையன் விபத்துலாகி கிடக்கிறான், நீங்க வாங்க வந்து பாருங்க, அந்த உடலை அது எப்படி நடந்திருக்குன்னு பாருங்கன்னு சொல்லி கேட்டிருக்கலாம், அவங்களை அழைச்சிட்டு போயிருக்கலாம். ஆனால் இவர்கள் காலையிலே 7 மணிக்கு தான் வந்து அவர்களுக்கு தகவல் சொல்கிறார்கள். அது கூட ஒரு பேராசிரியர் வந்து தகவல் சொல்லுகிறார். காவல் நிலையத்திலே இருந்து தகவல் வரவில்லை. உடலை எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு செல்லுகிறார்கள். இவரோடு சேர்ந்த ஒரு மாணவன் அந்த மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறான். இன்னொரு மாணவன், இன்னொரு கூட போனவன் என்னாச்சு அப்படின்னா அவன் எங்க போனான்னே தெரியல. 3 பேர் போறாங்க வாகனத்துல, ஒருத்தன் அடிபட்டு இறந்துடுறான், இன்னொருத்தனுக்கு லேசான காயம், இன்னொருத்தனுக்கு காயமே இல்லை, அவன் எங்க போனான்னே தெரியல. அவன் போனவனாவது போலீஸ் போய் சொல்லிருப்பானா இல்லையா? அவன் வீட்டுக்கு வந்து ஐயா இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு அவன் வந்து சொல்லியிருப்பானா இல்லையா? கடைசி வரைக்கும் அவன் வரவும் இல்லை, அவன் தகவலும் சொல்லல. எனவே இப்படியான பல கேள்விகள் இருக்கிற காரணத்தினால்தான் உண்மையிலேயே அந்த பெற்றோர்கள், பிள்ளையை பறிகொடுத்த பெற்றோர்கள் காவல்துறை நியாயமாக இதை விசாரிக்காது என்கிற அடிப்படையிலே தான் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடுக்கிறார்கள். என்னுடைய பையனுடைய மகனுடைய மரணத்திலே சந்தேகம் இருக்கிறது, இது ஒரு விபத்தாக நாங்கள் கருதவில்லை, இது திட்டமிட்ட கொலையாக இருக்கிறது. அதற்கான காரணங்களை அவர்கள் சொல்லுகிறார்கள். ஏற்கனவே என்னுடைய மகனுக்கும் அதே கல்லூரியில் இருக்கக்கூடிய ஒரு மாணவிக்கும் காதல் இருக்கிறது. அவர் வேறு சாதியை சார்ந்தவர். இதனாலே அவருடைய பெற்றோர்கள், அவருடைய உறவினர்கள் என்னுடைய மகனை 2-3 தடவை மிரட்டி இருக்கிறார்கள். எனவே அந்த மிரட்டலின் காரணமாக அவர்கள் கொலை செய்திருக்க கூடும். எனவே இந்த முறையான விசாரிக்க வேண்டும் என்று கேட்ட அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் இவருடைய நியாயத்தை ஏற்றுக்கொண்டுதான் அவர்கள் சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். இன்னும் சிபிசிஐடி விசாரணை துவங்கவில்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் சிபிசிஐடி விசாரணை முறையாக உடனடியாக துவங்க வேண்டும். ஒரு முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். இதில் ஏற்பட்டிருக்கிற சந்தேகங்களுக்கெல்லாம் சிபிசிஐடி காவல்துறை முறையான பதில் சொல்லுகிற முறையிலே அவருடைய விசாரணை அமைய வேண்டும் என்றுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். நாங்கள் யாரையும் இவர்தான் குற்றம் செய்தார் என்று நாங்கள் யாரையும் ஆட்காட்டி விரலை நீட்டி குற்றம் சாட்ட விரும்பவில்லை. யார் குற்றவாளி, உண்மையிலேயே அது திட்டமிட்ட கொலை என்று சொன்னால் யார் குற்றவாளி என்பதை காவல்துறை தான் அடையாளம் காண வேண்டும். எந்த ஒரு வழக்கிலேயும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இவர்தான் குற்றவாளி, இவர்தான் கொலையாளி என்று நாங்கள் எப்போதும் சொன்னது கிடையாது. காவல்துறை விசாரிக்க சொல்லுகிறோம். காவல்துறை தான் விசாரித்து அந்த குற்றவாளிகளை அடையாளம் காணுகிறார்கள், அந்த குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறார்கள். எனவே நான் கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், ஒரு சம்பவம் நடந்தால் காவல்துறை அதை முறையா விசாரிக்கணும். ஏன் நாங்க சொல்றோம்னா, ஏற்கனவே தோழர் ஆறுமுகம் அவர்கள் சொன்னதுதான். 2003ஆம் ஆண்டு இதே பாலக்கரையிலே ஒரு பிரம்மாண்டமான சாலை மறியல் போராட்டத்தை நாங்கள் நடத்தினோம். பெரிய சாலை மறியல் போராட்டம், போலீஸ் 500 பேருக்கு மேலே குவிக்கப்பட்டிருந்தார்கள். எதற்காக நாங்கள் சாலை மறியல் செய்தோம்? புதுக்கூரைப்பேட்டையை சார்ந்திருக்கிற கண்ணகி முருகேசன் என்கிற அந்த 2 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். 2 பேரும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே படிக்கிற போது ஒருவர் ஒருவர் விரும்பி திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். திருமணம் செய்து கொண்டது வீட்டுக்கு தெரிந்து விட்டால் பாதித்து விடுமே என்று சொல்லி அந்த கண்ணகி தாலியை கழட்டி வைத்து விட்டு சகோதரி என்று கூட பார்க்காமல் உடன்பிறந்த சகோதரி காதிலே விஷத்தை ஊற்றி தான் கொலை செய்தார்கள். 2 பேரையும் கூட்டி கொலை செய்துவிட்டு 2 பேரையும் அவர்கள் சுடுகாட்டிலே வைத்து எரித்து சாம்பலாக்கி விட்டார்கள். இது எல்லாத்தை விட கொடுமை என்ன தெரியுமா? இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கிற போது அந்த ஊரே திரண்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தது.
அந்த ஊர்ல இருக்கிற ஒருத்த மனுஷனா இல்லையே, ஒருத்த நல்ல உள்ள படைச்சவன் ஒருத்தன் கூட இல்லையே. அந்த இரண்டு பேரும் துடிக்க துடிக்க சாகிற போது அந்த ஊர்ல இருக்கிற ஆண்கள் பெண்கள் அவ்வளவு பேரும் வேடிக்கை பார்த்தார்கள். உண்மையிலேயே சொல்ல போனா அவ்வளவு பேரையும் ஜெயில போட்டு தண்டிச்சிருக்கணும். அவ்வளவு கொலைக்கு உடந்தையாக இருந்தவர்கள் இந்த அடிப்படையில் வழக்கு போட்டு. ஆனா நம்ம காவல்துறை என்ன பண்ணிச்சு தெரியுமா? வரலாற்று சிறப்பு மிக்க காவல்துறை விருத்தாசலம் காவல் நிலையம் ஒரு வழக்கு போட்டார்கள். என்னன்னா, கண்ணகியும் முருகேசனும் தற்கொலை செய்து கொண்டார்கள். தற்கொலை செய்து கொண்டு அவருடைய உடல் ஆற்றிலே மிதந்து கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து இரண்டு பேருடைய பெற்றோரும், அதாவது கண்ணகியினுடைய பெற்றோரும் முருகேசனுடைய பெற்றோரும் இரண்டு பேரும் சேர்ந்து அதை எரித்து அடக்கம் பண்ணி விட்டார்கள், எரித்து சாம்பலாக்கி விட்டார்கள். எனவே அவங்க பேர் மேல 8 8 பேர் மேல, கண்ணகியினுடைய உறவினர்கள் 8 பேரு, முருகேசனுடைய உறவினர்கள் 8 பேரு, அதாவது முருகேசனுடைய தகப்பனார் சாமிக்கண்ணு உள்பட 16 பேர் மீது வழக்கு போட்டு 16 பேரையும் கைது பண்ணிட்டான். என்ன வழக்குல? தற்கொலை பண்ணாங்கன்னு வழக்குல. படுகொலை செய்த கண்ணகியினுடைய தந்தை மீது கொலை வழக்கு கிடையாது. சம்பந்தமே இல்லாத அந்த முருகேசனுடைய தந்தை, அவருடைய சித்தப்பா, அவருடைய உறவினர்கள் 8 பேர் மீது வழக்கு போட்டு விட்டார்கள். இப்படிப்பட்ட கொடுமையான சம்பவம் நடந்த போதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே இதே பாலக்கரையிலே ஒரு மாபெரும் மறியல் போராட்டத்தை நாங்கள் நடத்தினோம். உடனடியாக இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும். சம்பந்தப்பட்டது தற்கொலை அல்ல, இது பகிரங்கமான படுகொலை என்று நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை முதன் முதலில் நடத்தினோம். எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருந்தாலும், எத்தனையோ பேர் மேடையிலே வீரதீரமாக பேசினாலும், மறைந்த கண்ணகி முருகேசனுக்காக அன்றைக்கு முதலிலே களம் கண்ட இயக்கம் என்றால் அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். அதன் பிறகுதான் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டு சிபிஐ விசாரணை மேற்கொள்ளப்பட்டு இது தற்கொலை அல்ல, திட்டமிட்டு படுகொலை என்று முடிவு செய்யப்பட்டு முருகேசன் கண்ணகியினுடைய பெற்றோர்கள் உறவினர்கள் பல பேர் மீது வழக்கு போட்டார்கள். அந்த முருகேசனுடைய தந்தை விடுவிக்கப்பட்டார். பொய் வழக்கிலே போடப்பட்ட அந்த வழக்கு ரத்து செய்யப்பட்டது.
சாமி கண்ணு உள்பட அவருடைய முருகேசனுடைய பெற்றோர்கள் மீது போட்ட பொய் வழக்கு ரத்து செய்யப்பட்டது. அவர்கள் நிரபராதி என்று விடுதலை செய்யப்பட்டார்கள். கடைசியாக வழக்கு சென்னை கடலூர் மாவட்ட நீதிமன்றத்திலே வழக்கு நடந்தது. அவர்களுக்கு ஆயுள் தண்டனை, 8 ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. சென்னை உயர் நீதிமன்றத்திற்கு போனார்கள், 2 ஆயுள் தண்டனை உறுதி செய்யப்பட்டது. அவர்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு மனு போட்டார்கள். உச்ச நீதிமன்றம் 22 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த குற்றவாளிகள் அத்துணை பேருக்கும் அவர்கள் இரட்டை ஆயுள் தண்டனை உறுதி செய்திருக்கிறார். இன்னொரு அதிசயம் என்னவென்று சொன்னால், கொலை செய்தவர்கள் கண்ணகியினுடைய தந்தையும் அவருடைய உறவினர்களும் அவர்கள் மீது வழக்கு போட்டார்கள், தண்டனை இருக்கிறீர்கள். அப்பாவியாக இருக்கிற முருகேசனுடைய பெற்றோர் மீது பொய் வழக்கு போட்டிருக்கிறீர்கள், எனவே உங்களை மன்னிக்க முடியாது என்று சொல்லி கொலை செய்திருக்கிற கண்ணகியினுடைய தந்தைக்கு கொடுத்த அதே ஆயுள் தண்டனையை காவல்துறை டிஎஸ்பிக்கும் கொடுத்த வரலாறு படைத்தது அந்த உச்ச நீதிமன்றம். நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், காவல்துறையிலே இருக்கிறவர்கள் சில நேரங்களிலே பின்விளைவுகள் என்னவாக இருக்கும் என்பது தெரியாமல் ஏன் இன்னைக்கு ஜெயில தட்டேற்றி சாப்பிட்டு கொண்டிருக்கிற ஒரு மோசமான குற்றவாளியாக இன்றைக்கு மாறியிருக்கிறார். எனவே தவறு செய்கிறவர்கள் எல்லா நேரத்திலேயும் தப்பித்து விட முடியாது. காவல்துறையிலே இருந்தா கூட அவர்கள் தப்பித்து விட முடியாது என்பதற்கு தான் இந்த உதாரணத்தை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். எனவேதான் ஒருவேளை அன்றைக்கு நடந்த சம்பவத்திலே மார்க்சிஸ்ட் கட்சி தலையிடாமல் இருந்தார், ஒரு தலையிடாமல் இருந்தார், அவருடைய பெற்றோர் சார்பிலே நீதிமன்றத்திலே வழக்கு போடாமல் இருந்தார், வழக்கறிஞர் ரத்தனம் போன்றவர்கள் அந்த வழக்கிலே கடைசி வரைக்கும் வாதாடாமல் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? கண்ணகியை குற்ற கொலை செய்திருக்கிற அவர் பெற்றோரும் தண்டனை பெற்றிருப்பார். மகனை பறிகொடுத்து அப்பாவியாக இருக்கிற முருகேசனுடைய தந்தை சாமிக்கண்ணும் தண்டனை பெற்றிருப்பார். எனவே அப்படிப்பட்ட அந்த நடவடிக்கை யாரை வேணாலும் கொல்லலாம், எப்படி வேணாலும் வழக்கு போடலாம். போய் போய் குண்டு வைக்கிறவன் போலீஸ் ஜெயில போய் குண்டு வைப்பான், அதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் நடக்குமா? எனவே இப்படியெல்லாம் கூட செய்கிறார்கள். இதெல்லாம் எதற்கு செய்ய வேண்டும்? ஒரு தவறை செய்துவிட்டு அந்த தவறை மறைப்பதற்கு மேலும் மேலும் தவறுகளை செய்கிற அப்படிப்பட்ட போக்கு என்பது பயனளிக்காது, வெற்றி பெறாது என்பதற்கு தான் இந்த வழக்குகள் எல்லாம் உதாரணம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவேதான் இன்றைக்கு நீங்க அந்த பையன் இறந்த உடனே குள்ளஞ்சாவடி காவல் நிலையம் உடனடியாக அவருடைய பெற்றோரை அழைத்து வந்த அந்த இடத்தை காட்டியிருக்கலாம். அவன் எப்படி இறந்து கிடந்தான் காட்டியிருக்கலாம்.
அவர் கண்ணுக்கு முன்னாலே அவருடைய எடுத்து போய் மருத்துவமனையில சேர்த்திருக்கலாம். அவருடைய ஒப்புதல் பெற்று போஸ்ட்மார்ட்டம் சர்டிபிகேட் வாங்கியிருக்கலாம். இதெல்லாம் ஏன் செய்யவில்லை என்கிற கேள்விதானே எழும்புகிறது. மறுநாள் காலையிலே அந்த பெற்றோருக்கு தகவல் செய்வது கூட காவல் நிலையத்திலிருந்து தகவல் வரவில்லை. ஒரு பல்கலைக்கழக கல்லூரி பேராசிரியர் தான் வந்து தகவல் சொல்லுகிறார். பேராசிரியருக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஏன் அவர் வந்து தகவல் சொல்ல வேண்டும்? இறந்து போனுடைய பெற்றோருக்கு தகவல் செய்கிற கடமையை ஏன் காவல்துறை செய்ய மறுத்துவிட்டது? இப்படியான பல சந்தேகங்கள் இருக்கத்தான் செய்கிறது. எனவேதான் நடந்து போனது விபத்தா அல்லது படுகொலையா என்பது பரிபூர்ணமாக விசாரிக்கப்பட வேண்டும். உண்மையான விசாரணை நடத்தி இறுதியான முடிவுக்கு வர வேண்டும். நடந்த சம்பவங்களை எல்லாம் பார்க்கிற போது, ஏற்படுகிற சந்தேகங்கள் எல்லாம் பார்க்கிற போது அது விபத்தாக இருப்பதற்கான வகை இல்லை. ஏனென்றால் வண்டி சேதாரம் அடையவில்லை, வண்டியிலே சிறு சிராய்ப்பு கூட இல்லை, அதனுடைய கண்ணாடி கூட உடைபடவில்லை. அந்த இறந்த ஜெயசூர்யா உடலில் இருக்கிற காயங்களை பார்க்கிற போது அது விபத்தினால் ஏற்பட்ட காயங்களாக மட்டும் தோன்றவில்லை, ஏதோ திட்டமிட்டு தாக்குதல் நடத்தியதாகத்தான் தோன்றுகிறது. எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலேதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஜெயசூரியனுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும், உண்மையான பரிபூரண விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் இந்த சிபிசிஐடி விசாரணை முழுமையாக நடத்தப்பட வேண்டும். அந்த பெற்றோர்கள் இவ்வளவு சோகத்துக்கு மத்தியிலும் கூட அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து சென்னை உயர்நீதிமன்றமும் அதை சிபிசிஐடி விசாரணைக்கு வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. உயர்நீதிமன்றத்துக்கு சந்தேகம் இல்லை என்று சொன்னால், உயர்நீதிமன்றம் காவல்துறை நடவடிக்கை சரியானது என்று நம்பி இருந்தால் அவர்கள் சிபிசிஐடி விசாரணைக்கு கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம். அவரை போன் செய்து கேட்கிற போது நான் வந்து கொண்டிருக்கிறேன், விரைவிலே வந்து விடுவேன் என்று மட்டும் தொலைபேசியிலே சொல்லியிருக்கிறார். எனவே அவர் எப்படி மரணமடைந்தார் என்பது இன்னைக்கும் பல கேள்விகள். காவல்துறை என்ன சொல்கிறது? அவன் வாகனத்திலே ஓட்டி வருகிற போது அந்த வாகனத்தை மிக வேகமாக ஓட்டி இருக்கிறான். அதிலே தடுமாறி பக்கத்திலே இருக்கிற மின்சார கம்பத்திலே மோதி அவன் மரணம் அடைந்து விட்டான் என்பது காவல்துறையுடைய வழக்கு. நான் அப்படியானால் கேட்கிறேன், ஒரு மனிதன் மரத்திலே மோதி இறக்கிறார் என்று சொன்னால்